அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. இளமையில் வசதி வாய்ப்பு அறிவு இருந்தும் படிக்காமல் இருந்துவிட்டு பாதி வயதிற்கு மேல் படிக்காமல் இருந்து விட்டோமே என்று வருத்தப்பட்டு நொந்து கொண்டானாம். அதிகாரத்தில் இருந்தபோது செய்ய வேண்டியவற்றையெல்லாம் செய்யாமல் இருந்துவிட்டு ஓய்வு பெற்ற பிறகு உதவி செய்ய ஒன்றுமில்லையே என்று வருத்தப்பட்டு நொந்து கொண்டானாம். காற்றுள்ள போதே சூட்டிக் கொள்ளாமல் காலாவதியான பிறகு கை கொள்ள ஆசைப்பட்டு வறண்ட நிலத்தில் வளம் காண நினைத்தானாம். இதை கவிதையாக எப்படி சொல்லலாம்? தலை நிமிர்ந்து நடக்கும் இடத்தில் நடக்காதவன் தலை குனிந்தாலே இடிக்கின்ற இடத்தில் தலை நிமிர்ந்து நடக்க தத்தளிக்கிறான். தலை நிமிர்ந்து நடக்கும் இடத்தில் நடக்காதவன் தலை குனிந்தாலே இடிக்கின்ற இடத்தில் தலை நிமிர்ந்து நடக்க தத்தளிக்கிறான். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.